கதைக்களம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது இன்று ஒரு தகவல். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்று ஒரு தகவல் 7, thenkachi ko swaminathan. இதனை தொகுத்து வழங்கியவர் தமிழ்நேசன். இவர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி தகவலுக்குள் செல்லலாம். மன நிறைவு. ஒரு பெரிய அரசன் இருந்தான். யயாதின்னு பேர், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவனுக்கு 100 வயசாச்சு. வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியதையெல்லாம் அனுபவிச்சிட்டான். ஒரு நாள் மரணம் அவனை தேடி வந்தது. இதை பாருப்பா, உனக்கு நேரம் வந்துடுது, உன்னை அழைச்சிக்கிட்டு போகத்தான் வந்திருக்கேன், புறப்படுன்னுது. இவன் பெரிய ராஜா தான், போர்களில் வீரத்தையெல்லாம் காட்டியிருக்கான். இருந்தாலும் இப்போ நடுங்க ஆரம்பிச்சிட்டான். என்னது இவ்வளவு சீக்கிரமாக வந்துட்ட? நான் ஒரு 100 வருஷம் தானே வாழ்ந்து முடிச்சிருக்கேன், அதுக்குள்ளே வந்துட்டியே அழைச்சிக்கிட்டு போகிறதுக்கு அப்படின்னா. என்னப்பா இப்படி சொல்கிற? உன் பிள்ளைங்க எல்லாம் தாத்தாவாயிட்டாங்க, இன்னும் உனக்கு என்ன வேண்டி இருக்கு இந்த உலகத்தில் அப்படின்னுது அந்த மரணம். அந்த ராஜாவுக்கு 100 மனைவிகள், 100 பிள்ளைகள். அதனால ஒரு யோசனை பண்ணினான். அப்புறம் சொன்னான், இதை பாரு, நீ வந்துட்ட, வெறுங்கையோட திரும்பி போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளைங்க 100 பேர் இருக்காங்க, அவங்கள யாரையாவது கேட்டு பார்க்குறேன், எனக்கு பதிலாக நீங்கள் யாராவது போறீங்களான்னு. யாரையாவது ஒருத்தரை சம்மதிக்க வச்சு அனுப்புகிறேன், என்னை இன்னும் ஒரு 100 வருஷம் வாழ விட்டுடேன் அப்படின்னா. மரணம் சொல்லிச்சு, உனக்கு பதிலாக யாராவது ஒருத்தர் என் கூட வந்தால் போதும். இருந்தாலும் நீ எல்லாருக்கும் அப்பா, எல்லாரையும் விட நீ தான் அதிக நாள் வாழ்ந்திருக்க, எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்க. அப்படி இருக்கிறப்போ நீயே இப்படி இருந்தா உன் பிள்ளைங்க எப்படி என் கூட வர சம்மதிக்கும் அப்படின்னுது. இருந்தாலும் அந்த ராஜாவுக்கு நம்பிக்கை இருந்தது. பிள்ளைகளை ஒவ்வொருத்தராக கூப்பிட்டான், கேட்டு பார்த்தான். மூத்த பிள்ளைங்க எல்லாம் ஒன்றுமே பேசலை, பேசாமல் நழுவி போக ஆரம்பித்தாங்க. கடைசி மகன் ஒருத்தன், அவனுக்கு 16 வயசு தான் ஆகுது. அவன் முன்னாடி வந்தான். நான் தயார், என்னை அழைச்சிக்கிட்டு போன்னான். இவனை பார்த்ததும் மரணமே இருக்கப்பட ஆரம்பிச்சுது. என்னப்பா அது, ஒன்றும் தெரியாதவனா இருக்கியே, உன்னை விட பல மடங்கு வயசு அதிகமான உன்னுடைய மூத்த சகோதரர்கள் 99 பேர், அவங்கெல்லாம் இன்னும் இந்த உலகத்தில் வாழணும்னு ஆசைப்படுறாங்க, நீ இப்படி சொல்றியே, நல்லா யோசிச்சு சொல்லு அப்படின்னுது. நான் நல்லா யோசிச்சு தான் சொல்கிறேன். எங்கள் அப்பா 100 வருஷம் வாழ்ந்திருக்காரு, அப்படியும் திருப்தி அடையலை. என் சகோதரர்கள் எல்லாம் என்னை விட அதிக காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்காங்க, அவங்களுக்கும் திருப்தி ஏற்படலை. இதை பார்க்குறப்போ எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. அதாவது நான் 100 வருஷம் வாழ்ந்தா கூட எனக்கு திருப்தி ஏற்பட போகிறதில்ல. அப்படி இருக்கிறப்ப நான் இப்போ போனா என்ன, இன்னும் 90 வருஷம் கழித்து போனா என்ன, பேசாமல் என்னை அழைச்சிக்கிட்டு போ அப்படின்னா. மரணம் அந்த பையனை அழைச்சிக்கிட்டு போயிட்டுது. அதுக்கப்புறம் ஒரு 100 வருஷம் கழித்து அந்த மரணம் மறுபடியும் திரும்பி வந்தது. அந்த ராஜாவை பார்த்தது. இப்போவும் அந்த ராஜா அதே நிலைமையில தான் இருந்தான். இப்போ அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா?
இந்த 100 வருஷம் போனதே தெரியல, அவ்வளவு வேகமாக போயிட்டுது, என்னால் நிதானமாக அனுபவிக்க முடியல. என்னோட வயசான பிள்ளைகள்லாம் ஏற்கனவே செத்து போயிட்டாங்க. இப்போ எனக்கு இன்னொரு தலைமுறை வந்துட்டுது. இப்போ எனக்கு பதிலாக இன்னொருத்தனை அனுப்புகிறேன், அவனை அழைச்சிக்கிட்டு என்னை இன்னும் ஒரு 100 வருஷம் வாழ விட அப்படின்னு கேட்டுட்டான். மரணம் சரின்னு சொல்லி வேற ஒருத்தனை அழைச்சிக்கிட்டு போயிட்டுது. இப்படியே 9 தடவை ஆயிட்டுது. இப்படியே அந்த ராஜா 900 வருஷம் அதிகமாக வாழ்ந்தான். 10வது தடவையாக மரணம் வந்து நின்னுது. இப்போ அவன் சொன்னான், நீ முதல் தடவை வந்தப்போ நான் எப்படி திருப்தி அடையாதவனா இருந்தனோ அதே நிலைமையில தான் இப்போவும் இருக்கிறேன். இப்போவும் எனக்கு உன் கூட வர விருப்பம் இல்லை, இருந்தாலும் வரேன். ஏன்னா திருப்பி திருப்பி எத்தனை தடவை தான் உன்கிட்ட சலுகை கேட்கறது, கேட்டதே ரொம்ப அதிகம். இருந்தாலும் ஒரு விஷயத்தை இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 1000 வருஷத்தில் என்னால் திருப்தி அடைய முடியலன்னா 10,000 வருஷம் இந்த உலகத்தில் வாழ்ந்தா கூட என்னால் திருப்தி அடைய முடியாது. புறப்படு போகலான்னா. இதுதான் சார் நாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற உலக வாழ்க்கை. இதை நாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒரு பெரியவர் ரஜினிஷ் இந்த கதையை நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த காலத்து குடும்பஸ்தர் ஒருத்தர், அவரை தேடிக்கிட்டு ஒரு நாள் மரணம் வந்தது. வந்து அவர் முன்னாடி நின்னுது. நான் தான் மரணம் வந்திருக்கேன், உன்னை அழைச்சிக்கிட்டு போக அப்படின்னுது. இவருக்கு கோபம் வந்துட்டுது. உடனே பலார்னு அந்த கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு. மரணம் கன்னத்தை தடவிக்கிட்டே, ஏன் என்னை அரைஞ்சிட்டேன்னுது. பின்ன என்ன, எவ்வளவு காலமாக உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது, ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்னாரு அந்த ஆள். இப்படி கூட இந்த காலத்துலேயும் மனுஷங்க இருக்காங்களா என்ன? பெரிய கேள்வியாக இருக்குல்ல. என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்களோட விமர்சனத்தை பதிவிடுங்க. நினப்பா கதைக்களம் வலையொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.